ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, லைவ் டெஸ்ட் வந்து நம்ம தமிழ் டெஸ்ட் வந்து போட்டுட்ருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் புக்கு நம்ம வெற்றிகரமாக முடிச்சோம். அதனோட ஃபுல் டெஸ்ட்டும் நம்ம வந்து பார்த்துட்டோம். அதே போல் செவன்த் புக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டேர்மாக பார்த்தோம். அதனோட ஃபுல் டெஸ்ட்டும் வந்து நம்ம நேத்தோட பார்த்து முடிச்சுட்டோங்க. ஓகேங்களா? யாருன்னா அந்த டெஸ்ட் பார்க்காம இருந்தீங்கன்னா அதுக்கான லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் தனியாகவே நம்ம வந்து போட்டிருக்கோம். ஓகேங்களா? அந்த பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் வந்து தனியாகவே பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எயித்து புக்கு தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ எயித்து நியூ புக் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான டீட்டெயில் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் அல்ல ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ எயித்து புக்கை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 இயல்கள் இருக்குங்க. எயித்து புக்கை பொறுத்தவரையிலும் மொத்தம் 9 இயல் இருக்கு. நம்ம என்ன பண்ண போறோம்? ஒரு நாளைக்கு ஒரு இயல். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஒரு இயல் அப்படின்றதுல தான் நம்ம என்ன பண்ண போறோம், இது ஃபுல்லாவே நம்ம வந்து கவர் பண்ண போறோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு என்னங்க டேட்டு? 29/7/2024 அன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம், முதல் இயலை பார்க்க போறோம். ரெண்டாவது இயல் வந்து பார்த்தா 30ஆம் தேதி, மூணாவது இயல் வந்து பார்த்தா 31ஆம் தேதி. ஓகேங்களா? ஸோ நாலாவது இயல் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதி நடக்கும். ஐந்தாவது இயல் ஆகஸ்ட் 2ஆம் தேதி நடக்கும். ஆறாவது இயல் ஆகஸ்ட் 3, ஏழாவது இயல் ஆகஸ்ட் 4, எட்டாவது இயல் ஆகஸ்ட் 5, ஒன்பதாவது இயல் ஆகஸ்ட் 6ங்க. ஓகேங்களா? அப்போ ஆகஸ்ட் 6ஆம் தேதியோட எயித்து புக் என்ன பண்றோம், நம்ம வந்து கம்ப்ளீட் பண்றோம். ஆனா ஒரு ரிவிஷன் பார்க்கணும் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஆறாவது புக்கை நம்ம வந்து சாரி அந்த 6ஆம் தேதி வந்து ஃபுல் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் 7ஆம் தேதி டைம் கொடுத்துட்டு 8ஆம் தேதி நம்ம ஃபுல் டெஸ்ட் பார்க்குறோங்க. ஓகேங்களா? ஸோ தயவுசெய்து புக்கு வச்சு தான் நீங்கள் நோட் பண்ணிங்க. ஆகஸ்ட் 8 அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுல் டெஸ்ட் ஒரு நாள் டைம் தரோம். ஆகஸ்ட் 8 அன்னைக்கு ஃபுல் டெஸ்ட் நடக்குது. ஓகேங்களா? ஸோ கைஸ், எனக்கு டைம் இல்லை, நானே தான் எல்லாத்தையும் டைப் பண்ணி கொஸ்டின் எல்லாத்தையும் டைப் பண்ணிட்டு இருக்கேன். அதனால ஒரு ப்ராப்பராக உங்களுக்கு டைப் பண்ணி போட முடியல. ஸோ இதுவே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த தமிழ் புக் எடுத்து பார்த்தீங்கன்னா பொருள் அடக்கம்னு இருக்கும். அங்கே நீங்கள் பென்சிலில் கூட டேட்டை வந்து நீங்கள் எழுதி வச்சுங்க. 1வது ஏழு 2வது ஏழு என்னைக்கு டெஸ்ட் அப்படின்றத எழுதி வச்சுங்க. ஆனால் நம்ம ஃபுல் டெஸ்ட்டுக்கு மட்டும் 7ஆம் தேதி ஒரு நாள் டைம் கொடுத்துட்டு 8ஆம் தேதி நம்ம ஃபுல் டெஸ்ட் வைக்கிறோம். நீங்கள் 9 7 வந்து ஒரு நாள் ஃபுல் ரிவிஷன் கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரிங்களா? சரிங்க. இது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு ஒரு இயலாக நடக்கிற டெஸ்ட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கு முன்னே வந்து 6 7 அட்டன் பண்ணாதவங்க கூட என்ன பண்ணலாம், இப்போ புதுசாக அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னைக்குல இருந்து இந்த 8வது புக்ல இருந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பிக்கப் பண்ணிக்கலாம். நீங்கள் 6 7 வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்புறம் நீங்கள் கவர் பண்ணி நம்ம ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வைக்கிறப்ப நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ முழுக்க முழுக்க நம்ம ஃப்ரீயாக தான் வந்து டெஸ்ட் நம்ம வச்சுட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ யாருன்னா எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க இருந்தாலும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களையும் வந்து டெஸ்ட்டுக்கு ரெடியாக இருக்க சொல்லுங்க. ஸோ டெஸ்ட் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ போல எப்போ நடக்குங்க, 9 PM தான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து நடக்குங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நான் எப்படியும் ஒரு 50 கொஸ்டினாவது எடுக்க வந்து ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ 9 PM அப்படின்ற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் வந்து நடக்கும். ஏன்னா இந்த டைம் தான் எல்லாருமே ஃப்ரீயாக இருப்பாங்க அப்படின்றதுனால.
ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் படிக்க வேண்டியது மட்டும் தான் உங்களோட வேலைங்க. ஒரு நாளைக்கு ஒரு இயல் அப்படின்றத நல்லா படிக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு சூப்பராக படிச்சிடலாம். ஓகேங்களா? மிஞ்சி போனால் ஒரு 20 பக்கம் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த 20 பக்கத்தை ஒரு நாளைக்கு படிக்க முடியலன்றதெல்லாம் சாத்தியமாக கிடையாது. கண்டிப்பாக படிக்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு இயல் வேகமாக படிங்க. ஸோ நம்ம வேகமாக என்ன பண்ணலாம், எயித்து புக்கை முடிச்சுட்டு அடுத்து நம்ம நைன்த்து 10th நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்கு, போக வேண்டியது இருக்கு. அதையும் நம்ம வந்து வேகமாக கடந்துடலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். டெஸ்ட்டுக்கு நீங்கள் படிச்சுட்டு தயாராக இருங்க. ஈவினிங் நம்ம டெஸ்ட்டில் வந்து மீட் பண்ணுவோம். Thank you guys.